பார்வை என்ற ஒன்றை மட்டும் இறைவன் கொடுத்திருக்காவிட்டால் இந்த என் அழகிய காதல் தேவதையை அறியாமலேயே போயிருப்பேனோ என்னவோ. இதயம் என்ற கருவறையில் காதல் என்னும் தீபம் இருக்கும் வரை அனைத்து சுமைகளும் எனக்கு என்றென்றும் சுகமானதுதான். சில சமயம் அழகிய தருணங்கள் எதிர்பார்த்து வருவது இல்லை. காதல் என்பதும் அப்படிப்பட்டதுதான். என்றுமே எதிர்பார்ப்புகள் நிறைந்து எதிர்பாராமல் நிகழ்வது. என் மனதின் வானிலையில் மாற்றம் கண்டேன் இன்று உன்னை பார்த்த அந்த சில நொடிகளிலேயே. மீண்டும் மீண்டும் நாம் இருவரும் மாறி மாறி தொலைவோம். தவிப்புகளை தொடர்கதையாக்குவோம். நம் பார்வைகளில் நேசம் என்ற ஒன்றை வசியமாக்குவோம். ஆனால் இதயம் என்ற ஒன்றில் மட்டும் நம் காதலை என்றுமே காலத்தால் அழியாதவாறு ஒருநிலைப்படுத்தி என்றுமே நீங்காத வண்ணம் மனதால் ஒன்றிணைவோம். புதிதாய் பூக்கும் பூக்கள் போலதான் காதல். காலங்கள் போனாலும் காதலர்கள் அழிந்தாலும் காதல் என்றுமே புதிதாய் மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். இந்த உலகையும் என் வசமாக்குவேன். கஷ்டங்கள் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு இஷ்டமாய் செய்வேன். நீ மட்டும் என் வழித்துணையாய் எக்காலமும் என் அருகில் நீ இருந்தாலே. நீ இருந்தால் என் கண்கள் உன்னை ரசிக்கும். நீ இல்லாமல் போனால் என் கண்கள் உன்னையே தேடும். என் அனைத்து நிஜங்களிலும் உன் நினைவுகள் கலந்து இருப்பதால் பொய்யாக கூட உன்னை நினைக்காமல் இருக்க முடியாது. மெய்யான என் அன்பு உன்னை என்றும் மறக்காது.